வெட்டக்கூடாது.
ஆ
அப்ப எத்தனை எத்தனை ஆடு நீ வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவரா இருந்து தீர்க்கிறதா எப்படி தீர்ப்ப?
அஞ்சாடு ரெண்டு, ஒரு ரெண்டு பிள்ளைங்க.
ம், ஆமா, பொம்பளை பிள்ளைக்கு குறைச்சு கொடுக்கணும்.
ஆ ரெண்டு கொடுத்துட்டு போறாங்க.
இருமாறு எத்தனை ஆடுன்னு சொல்லு.
அஞ்சாடியா?
ஆமா, அஞ்சாடு மொத்தம்.
ஆமா.
ஆம்பளை பிள்ளைக்கு எத்தனை ஆடு?
மூணு ஆடு.
இங்க வா.
என்னையா
ஆம்பளை பிள்ளைக்கு எத்தனை ஆடு?
மூணு ஆடுமியா?
ஆம்பளை பிள்ளைக்கு மூணு ஆடுமா?
ஆமா.
சரி, பொம்பளை பிள்ளைக்கு
ரெண்டு ஆடு.
அப்ப ஆடத்தான் செய்யும்.
ஏய் எதை கேக்குறேன்?
ஏமா நான் என்ன கேட்டேன், என்ன சொல்ற?
ஆட்ட சொன்னையா?
அதைத்தான் சொல்றேன். ஆம்பளைக்கு மூணு ஆடு, பொம்பளைக்கு ரெண்டு ஆடுன்ற.
அதத்தான் நானும் சொன்னேன். ஏய் நீ எதையா சொல்றீங்க? மரியாதை
நீ தான் நம்ம சொன்ன ஆம்பளைக்கு ரெண்டு ஆடு, பொம்பளைக்கு ஆம்பளைக்கு மூணு ஆடுமா?
என்ன கேக்குற? ஏய் மூணு ஆடுயா?
ஆடினாலும் சரி ஆடாட்டாலும் சரி.
ஆ கேளுங்க கேளுங்க.
அடுத்த கேள்வி கேட்கிறேன். பார்க்க அழகா இருக்கும், போட்டா வலிக்கு.
சரி,
அதான் பெட்டி, அதான் பெட்டிக்காரன் எந்திரிச்சிருக்கியா?
என்னண்ணே
எங்க போது பாரு.
தூக்க கலக்கத்துல இருந்தேன்னு
பார்க்க அழகா இருக்கும்,
சரி.
போட்டா நல்லா இருக்க, வலிக்குமா?
போட்டா வலிக்கும்.
சொல்லு மேற்கொண்டு.
உள்ள போனா சூப்பரா இருக்கும்டா பெட்டிக்காரன்.
ஏய் என்னது அது?
என்ன உனக்கு தெரியுமா தெரியாதா?
சத்தியமா எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது.
ஆஹா
நீ முன்ன பின்ன அனுபவம் படலன்னு நினைக்கிறேன். அது என்ன தெரியுமாமா?
என்னது அது?
அதே வளையல்.
ஓ ஆமாமா.
பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். உனக்கு உன்னை பிடிச்சிக்கிட்டு போட்டா வலி, கையை பிடிச்சிக்கிட்டு வலிக்கும் போது உள்ள
ஏய் என்னைய புடிச்சு போறியா? நான்லாம் வளையல வீட்டுல வாங்கி நானே போட்டுக்குவேன்.
ஏ கையை பிடிச்சி தள்ளுறோம்னு வச்சுக்கோமா, அந்த நெட்டியை விட்டு ஏறும்போது ஏ இந்த பிடிச்சி தள்ளும்போது உனக்கு உனக்கு வலிக்கும்ல.
ஆ ஏய்
அப்ப பார்க்க அழகா இருக்கும், போட்டா வலிக்கும், உள்ள போனா சூப்பரா இருக்கும் அப்படின்னு இருக்கும். சரி, இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பாரா?
சரி. ஆ இட்லிக்கு தேவை சட்னி, வேற
அதே கிடையாது. அரிசி உளுந்து தான் தேவை. அரிசி உளுந்தி போட்டு ஆட்டினா என்ன வரும்?
மாவு வரும்.
இல்ல, குள குளன்னு வெள்ளையா வரும்.
ஆ எடுத்து நீ வாங்கி நக்கிட்டு போ.
பெண்கள் குளிக்கும் போது என்ன போட்டு குளிச்சா நல்லது?
பெண்கள் குளிக்கும் போது ஷாம்பு ஷோப்பு மஞ்சள் போட்டு குளிச்சா நல்லது.
இதெல்லாம் போட்டு குளிச்சா நல்லது.
வேற என்ன?
டாப்பா போட்டு குளிச்சாத்தே நல்லது.
ஏய்
நீ வாட்டுக்கு சோப்பை போடுற சீயக்காய போடுறேன்னு உட்காந்து போட்டுக்கிட்டு அங்கே உட்காந்து பாரு, பொண்ணை மாதிரி அயம்பாடு உட்காந்து வேடிக்கை வந்து வீட்டுக்கு போயிருவேன்.
இந்த யா அப்புறம் தாப்பா போடாம குளிப்பாங்க.
ஏமா சூப்பருக்கு ஆப்பருக்கு என்ன வித்தியாசம்?
சூப்பருக்கு ஆஃபருக்கு என்ன வித்தியாசம்னா, கடையில போய் ஒரு பொருள் வாங்கினா சூப்பர், அதுக்கு இதமா ஒரு பொருள் கொடுத்தா அதுக்கு பேர் தான் ஆஃபர்.
ஒரு பொருள் வாங்கினா அதுக்கு அதே கிடையாது.
வேற
உன்னை தாலியை கட்டி கூட்டு போனா சூப்பர், கூடவே உன் தங்கச்சியை கூட்டு போனா அதே ஆப்பர்.
சரி. எனக்கு தங்கச்சியே இல்லை, எனக்கு அக்காவும் இல்லை, எனக்கு அம்மாவும் இல்லை.
அப்ப உங்க அக்காவை கூட்டு போயிருவா, அப்ப உங்க அம்மாவை கூட்டு போயிருவா. என்ன மசருக்கு அந்த குடும்பத்துல கல்யாணம்?
என்ன இதுக்கு நீ எல்லாம் கல்யாணம் பண்ற?
அட போமா நீ வேற.
என்ன
பொம்பளை கல்யாணம் பண்ணி நாங்க கிட்டியா அடிக்கிறது.
மொத இருக்க மொத இங்க பாரு, உன்னைய கல்யாணம் நாங்க என்ன பண்ண முடியும்?
பேண்ட் பேண்ட் சிப்பு கோழி முட்டை ஒண்ணு.
எப்படி கோழி முட்டைகள் கோழி கொஞ்சம் வரும்.
கோழி முட்டைக்குல இருந்து என்ன வரும்? பேண்ட் சிப்புக்குள்ள இருந்து இருந்தா வரும், வராதுன்னா வராதுமா.
ஏய்
சரிம்மா, இங்க கேளுமா.
சரி என்ன?
ஒரு மாடு இப்ப நான் ஒரு மாடு அஞ்சு மாசம், இன்னொரு மாடு பத்து மாசம், எது முன்னால கண்டுபிடிப்படும்?
சரி. ஆ பத்து மாசம் தான்.
இல்ல, எல்லா மாடுமே.
வேற ஏய் உன் அறிவுக்கு என்னதான் திங்கிற நீ? அப்படியே மாட்டுக்கு பருத்தி புண்ணாக்கெல்லாம் போட்ட பால் கறக்கும்.
ஆஹா, மாட்டுக்கு என்ன போட்ட பால் கறக்கும்? மாட்டுக்கு புண்ணாக்கு பருத்தி கொட்டை இதெல்லாம் போட்டா பால் கறக்காது.
வேற
மாடு கண்ணுக்குட்டி போட்டாத்தான் பால் கறக்கும்.
கண்ணுக்குட்டி போடும்போது சனைக்கு போடணும் மாட்டை.
அப்படியா?
ம் ஏய்
சென்னை போட்டாங்களாடா?
தலைவா தலைவா எங்க இங்க இருந்த தலைவா
மாட்டையா
மாடு சினைக்கு போட்டாங்கன்னா கேட்கிறேன். சரிம்மா, இவ்வளவு பேசுறீல்ல, இப்ப கேட்கிற முக்கியமான கேள்வி, இந்த கேள்விக்கு நீ விளக்க சொல்றியான்னு பாப்போம்.
ஆ கேளுங்க கேளுங்க கேளுங்க.
ஆண் கழுதைக்கு மொத்தம் எத்தனை கால்?
ஆண் கழுதைக்கு நாலு கால்.
அதே கிடையாது.
ஏன் நானா சத்தியமா பார்த்து நாலு கால் தான் இருந்துச்சு.
ஆண் கழுதைக்கு மொத்தம் நாலரை கால். நாலரை கால்மா
ஏன் நாலு கால் இருந்துச்சு? அரை கால் எங்க இருந்துச்சு?
நடுவுல ஒரு மூர்த்த காலத்தை போய் பாரு.
அதை ஊன்றப்ப பாத்துக்கலாம், இப்போதைக்கு தேவை கிடையாது.
நாய் எதுக்கு காலை தூக்கிட்டு ஒண்ணு கடிக்குது?
எதுக்கு ஒண்ணு கிடைக்குது?
நின்னுகிட்டு அடிச்சா வாய்க்கு வந்துட்டு அதே காலை தூக்கிட்டு அடிக்குது. ஏமா நான் யார் என்ன தெரியாம பேச, நான் பெரிய டாக்டர்.
என்ன நீ யாரு? எப்படி ஆளா நான் கேக்குறேன். ஓ டாக்டராங்க.
இது வரைக்கும் நான் நூறு பொம்பளைய போட்டிருக்கேன். ஊசி போட்டிருக்குமா?
ஊசியா?
எங்க அப்பா எத்தனை போட்டிருப்பாரு?
எத்தனை?
ஐநூ ஐநூத்தி ஒண்ணு.
ஆத்தி
இல்ல கணக்கெடுத்து உட்காந்துட்டு இருக்கோம்.
எங்க தாத்தா எத்தனை?
எத்தனை?
கணக்கு வழக்கே கிடையாது.
ஏய்
எங்க வாரிசு ஊரா அப்படித்தான்.
என்னது?
சரிம்மா, இப்ப ஒண்ணு இப்ப நான் உடனே போடலாம் முடிவு பண்ணிட்டேன்.
ஏய் தெளிவா சொல்லுங்க.
ஊசிமா ஏ கேளு, இந்த டாக்டரை பாக்குறதுக்கு முன்னால முதல்ல போய் கம்ப ஊன்றுட்ட போ.
என்னங்க? ஐயோ கமௌண்டர்.
சி கமௌண்டர்ட்ட போ. நான் பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன்.
என்ன படிப்பு?
நீ விரல விடுறியா?
ஏய் சொல்லுங்க
எண்ணிக்கையிலமா இது சோறு திங்கிற கை. எண்ணிக்கையில விரல விடுறியா?
சொல்லுங்க.
பிஆர்சி, எம்பிடிசி, என்என்எல், பிஎல்எஸ், பிஆர்பி, காலையப்பா.
சரி. ஏய் இதெல்லாம் புதுக்கோட்டையில் வர்ற பஸ் பேரியா?
இந்த பஸ் எல்லாம் ஏறி போய் படிச்சுமா.
ஓ அப்படி படிச்சு. அப்படி என்ன படிச்சீங்க?
என்னை பாராட்டு என்னை பாராட்டி நாளைக்கு அமெரிக்காவில் பட்டம் தராங்க.
என்ன பட்டா?
இழுச்சா பட்டம்.
அதுதானே தருவாங்க, வேற என்ன தருவாங்க?
கிளாஸ்ல பெரிய கிளாஸ், சர்பத்து கிளாஸ்.
என்ன கிளாஸ்?
இந்த கேளுமா, இப்ப உன்னை நான் செக்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
என்ன? ஏய்
சி செக்அப் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன செய்யணும்னா, நீ டாக்டர்கிட்ட போய் கமௌண்டர் இருக்காரு வரு சார், கமௌண்டர் சார்
தெளிவா சொல்லியா பதறுது. எந்த டாக்டர் இருக்காரு?
வாமா வாமா வாமா, நான் இருக்கேன் கம்மோன்றா, நான் இருக்கேன்.
கிளீன் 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 பண்ணி அனுப்பிவிடுங்க
சரிங்க சார்.
வாடா, வாமா வாமா வாமா
வணக்கம் வணக்கம்.
சீக்கிரம்.
வாமா வாமா.
போன அவன் கிட்டத்துல போனாதான் மூடு வரும்.
ஆமா, அங்க இங்க வந்தா தான் நான் எழுதுவேன், அப்பதான் பேர்.
சீக்கிரம் எழுதுறா, சீக்கிரமா.
சீக்கிரம் வாமா. உன் பேர் என்னம்மா? பாப்பம்மாவா?
அட பாப்பமா கேப்பமா
ஓகே பாப்பம்மா. சரி, உன் பேர் என்னம்மா?
பாப்பம்மா.
இவருக்கு நான் போகலை. அவர் எடுத்தோட்டு என்ன கேள்வி கேட்கிறாரு?
பாப்பம்மா பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
டேய் பாப்பம்மா, அவங்க அம்மா பேர் என்ன தெரியுமா? டேய் கேப்பம்மாடா.
சரி வாமா பாப்பம்மா.
டேய்
உன் வயசு என்ன? வா டக்குனு வாரஞ்சு வாமா.
வயசு என்னன்னு கேட்கிறேன் சொல்லுமா.
ஓ
ஆடி வந்தா பதினாறா? ஆடி வந்தா பதினாறா?
ஆடிதான் பாரு.
ஆடாம வந்தா இறங்கி ஆட்டி விட்டு போ.
நீ இவருக்கு பேர் கொடுக்க வேண்டாங்க.
சரிப்பா, உனக்கு என்ன பண்ணுது? சரி, நான் டாக்டர்கிட்ட போய் கொடுத்துட்றேன். டாக்டர் போய் கொடுத்து நல்லா டாக்டர் போய் செக் பண்ணிக்க.
ஹலோ எக்ஸ்கூஸ் மீ, உங்க பேர் என்னம்மா?
என் பேராங்க, என் பேர் பாப்பம்மா.
பாப்பம்மா. பாப்பம்மா, உனக்கு எத்தனைம்மா?
ஏய் என்னதுயா?
நான் புருஷனையா கேட்டேன், வயசு எத்தனைம்மான்னு கேட்டேன்.
ஏய் வயச எனக்கு வயசு இப்பதான் பதினாறு நடக்குது.
பதினாறாம்டா.
ஆமா,
வயசுக்கு வந்துட்டியா? வயசு வரட்டும் குச்சி எடுத்து குத்தி விடலாம்.
ஏய்
வயசுக்கு வந்துட்டே வரலையாம்மா?
வந்துட்டேன்.
வந்துட்டியா?
ஆமா.
சரி, உனக்கு இழுத்து விட தெரியுமா?
ஆ என்னதுங்க சத்தியமா முன்ன பின்ன அந்த பழக்கமே எனக்கு இல்லை.
மூ
என்னை பார்த்தேன் மூச்சா
மூச்சுமா மேல பிடிச்சி இழுக்கும்போது கீழே திறக்கணும்.
எப்படி?
மூச்சு இப்ப நான் இழுக்கிறேன் பாரு, இழுக்கணும்.
ஆ ஒரேடியா போயிரும் போல எனக்கு.
என்ன மூச்சு
ஆரம்பத்துல அப்படி இருக்கும், போக போக சரியாயிரும்.
ஏய், நான் தான் சொல்றேன், இழுத்தெல்லாம் விட தெரியாதுங்க எனக்கு.
ஏமா உனக்கு இழுத்து விட தெரியுமா? சரிங்க வா,
வரவா?
நல்லா இழுத்து விடணும். எதையும் மறைக்க கூடாது. டாக்டர்கிட்ட வக்கீல்கிட்டே.
நல்லா.
மூச்சு மூச்சு மூச்சு.
ஆஹா ஆஹா. ம்
என்னம்மா சத்தமே கேட்க மாட்டேன்?
ஏய், அத காதுல மாட்டியா?
ஓ my God, காதுல வைக்கலையா?
அப்புறம்
சரி, நான் தான் தெரியாம இருக்கேன். நீ எதிர்த்தாப்பதான் நிக்கிற, அந்த ஓட்டையில புடிச்சு விடுறது இல்லையா?
உனக்கு ஓட்டையா பார்த்தா அவங்க
சரி, கிட்டத்துல வாமா. சரி, வரேன் பூரா இப்படி தானே சொல்லி கொடுக்க மாட்டேன். மூச்சு மூச்சு என்ன திரும்ப மூச்சு மூச்சு மூச்சு.
ஆ மூச்சு. ஆ ம் ம்.
என்ன சத்தம் இது?
சரியான குசுக்கோழி முண்டையா இருப்பாருடா.
சத்தியமா நான் இல்ல தெரியுமா?
உனக்கு பயங்கரமா நோய் பாதிச்சிருக்கு.
என்ன நோய்?
எங்கேயாச்சும் உருப்படி உன் கை கால பின்னால் நடமாடி கையில சூழல்னா வாய் ஆண்ட மணல்ல ஒண்ணுக்கு நுர நுறையா போகும்.
ஆமாமா, ஆமாங்க. ஐயோ நிறைய போகுது.
உனக்கு வந்து சிக்கன் சொன்னியா?
ஏய்,
எல்லாத்துக்கும் ஒண்ணுக்கு இருந்தா நுரையாடா போவோம்.
மணல்ல ஒண்ணுக்கு தாத்தா நுறையா போகும். சரிம்மா, இங்க கேளுமா, உனக்கு பயங்கரமான நோய்.
என்ன நோய்ங்க?
அதனால உடனே உடனே உனக்கு டெஸ்ட் எடுக்கணும்.
என்ன டெஸ்ட்?
Urine test. வாட்டருக்கு எடுத்து அதனால யூரினை பிடிச்சு
எடுத்து
ஏன் மச்சான் குடிக்க போறியா?
எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருக்கா, அவன்கிட்ட குடு.
யார் அவரு?
அவன் குடிச்சு பார்த்து சொல்லி உப்பு இருக்கா சக்கரை இருக்கான்னு.
இவரா?
நீ என்ன செய்யற?
ஏய், இந்த இடத்துல வியாபாரம் பாக்குறேன்.
எடுத்து
இழந்த பழம், இழந்த பழம், இது செக்க செவந்த பழம், இது தீனாட்டை இனிக்கும் பழம்,
இதை தக்க சமந்த படம் தேனாட்ட இடிக்க போனோம்.
எல்லோரும் வாங்கும் பழம், இது எனக்கென பிறந்த பழம். எத்தனையோ பேத்துக்கிட்ட எழுந்த பழம் பாத்தியா?
எத்தனையோ பேத்துக்கிட்ட எழுந்த படம் பாத்தியா?
என்கிட்ட இருக்குது எமசிக்க பாத்தியா? எனக்கு அடக்கமா
அடக்கமா.
வாட்டமா ஐயா
ஏண்டா இது இழந்த பழம் மாதிரி தெரியலடா,
என்ன சத்தியமாலுமே இழந்த பழம் தான்.
அப்புறம் என்ன படம் மாதிரி தெரியுது?
இது குமுட்டி காய் மாதிரி இல்லடா இருக்கு.
ஆஹ் சத்தியமா இழந்த பழம் தாயா?
சரி, எது எப்படி இருந்தா யார்கிட்ட இழந்தா எப்ப இழந்தா என்ன பழத்தை சொன்னியா?
நான் அந்த என் பழத்தை சொன்னேன், இழந்த பழம். ஆ
நான் கூட இழந்த பழம் இழந்த பழம்னா இழந்துட்டு நினைச்சிட்டேன். அதனால எப்படி தெரியுமா வண்டி ரோட்ல போட
சீசன்.
ஆ பின்னாடி போ.
கையளவு புஞ்சைக்குள்ள
ஹலோ, அச்சுரோட்டை சேர்ந்த மாயாண்டி குமார் அவர்கள் முதற்கரை மரியாதை கேசராஜ் அவர்களுக்கு சாலை போட்டு விடுகிறார்.
ஆ ஆஹா
ஓட்டு வண்டி ரோட்ல
ஆ
கையளவு புஞ்சைக்குள்ள.
கையளவு புஞ்சைக்குள்ள
ஏய், கடுப்பு புஞ்சை எத்தனை?
ஏ அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன்.
பாடுவா.
ஏய், நஞ்ச புஞ்ச கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ நஞ்சை புஞ்சை.
அந்த புஞ்சையத்தான் சொன்னேன். கையளவு புஞ்சைக்குள்ள.
கையளவு புஞ்சைக்குள்ள.
என்னையா நீ சொல்ற?
சரியில்லை.
கையளவு பூசை.
கணக்கில்லாத தென்னை மரம்,
கணக்கில்லாத தென்னை மரம்,
தென்னை மர காட்டுக்குள்ள
தென்னை மர காட்டுக்குள்ளே
நான் பூட்ட போறேன் கலப்ப.
நான் பூட்ட போறேன் கலப்ப.
அஞ்சூர் நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வத்தை வேண்டிக்கிட்டு, சின்ன பெரிய இருக்கக்கூடிய அத்தனை தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இன்னைக்கு ஓட்ட போறேன் என் பொழப்பே.
ஆமா, ஓட்ட போறேன் என் பொழப்பே.
அகத்தை என்று சொல்லி ஆட்டு,
ஐயோ என்று சொல்லி யாரு
அகத்தை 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 என்று சொல்லி ஆட்டு.
ஆகட்டும் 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 என்று சொல்லி
இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் வாழுவன் அம்மா பாட்டு. ஆகத்தை என்று சொல்லி ஆட்டு, ஆயிரம் ஆயிரம் வாழுவன் அம்மா பாட்டு.
உள்ள பாக்குது. போட
காட்டு ரோசா காட்டு ரோசா வாசமுள்ள காட்டு ரோசா,
போடு காட்டு ரோசா காட்டு ரோசா பாச்ச உள்ள காட்டு ரோசா.
மாசி மாசம் வந்துருச்சு காசு காட்டு லேசா காட்டு லேசா.
எங்க
மாசி மாசம் வந்துருச்சு காட்டு ரோசா காட்டு லேசா. அப்படி
எவாகான
போடுறா ஆலமரம்
எவா என்னடா வாழைப்பழமா?
ஆலமரம்டா.
அதான எவாகான ஆலமரம்
ஏ வாகானே ஆலமரம் ஆலமரம்.
மரம் விழுது விழுது பதினாயிரம் தனி நானி தானி நானி தனி நானி தானி.
அங்கே விழுது நானே தானே நானே விழுது பதினாயிரம் தானே நானே தானே நானே.
சேதுபதி கடலுக்குள்ள சபத்த பிள்ளைங்க படகு,
சேதுபதி கடலுக்குள்ள சமத்துக்குள்ள அவனு வச்சு ஓடே.
சேதுபதி கடலுக்குள்ள சபத்த பிள்ளைங்க படகு கட்டி தண்ணி கட்டி வடமரிச்சை சின்ன பிள்ளை எங்களை சின்ன பிள்ளை கோடி காசு பெறும் முத்து தரையும் கைக்குள்ள. சேதுபதிதா சேதுபதிதா சேதுபதிதா
ஏ சேதுபதிடா சேதுபதிடா சேதுபதிடா.
அடி பல்லாங்குழியாட வாய
ஏ பல்லாங்குழி அடவாடி
பல்லாங்குழியாட வாடி உள்ளாங்கு சொன்ன இன்னும் போற வழி போடி பல்லாங்குழி ஆட வாட.
பல்லாங்குழியாட வாடி.
ஊருக்குள்ள இருக்குதடி நூறு முகம்,
ஊருக்குள்ள இருக்குதடி நூறு ரூபா.
ஊருக்குள்ள இருக்குதடி நூறு முகம், உன்னை நினைச்சு வாடுறாரு ஆறு முகம். பல்லாங்குழி ஆட வாடி உள்ளாங்கு சொன்ன இன்னும் போற வழி போடி.
ஓடு பல்லாங்குழியாட வாடி. உள்ளாங்கு சொன்னதுன்னா போற வழி போடி. பல்லாங்குழியாட.
நாத்து நட போக இல்ல நானும் வாரேன் பொம்மையில்,
ஓடு நாத்து நட போக இல்ல நானு வரேன் பொம்மை இல்ல.
நாத்து நட போக இல்ல நானும் வாரேன் பொம்மையில். நாத்தடுத்த கலங்கு ரெண்டு சுமத்த மச்சான் நானும் கலங்கிடாம கலங்கிடாம காத்துருடி கரிச காட்டுலி நீ கவனமாக ஓடி வாரு வரப்பு மெட்ட.
நாத்து நட போக இல்ல நானு வரேன் பொம்மை இல்ல. போறா
அது அங்கே இடி முழங்குது கருப்ப,
அங்க கலசம் என்னது?
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. இவ கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு அங்க ஈடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
மேல அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது?
முத பொம்பளை பிளேட்டை வந்து பக்குவமா நடந்து கத்துக்க. இப்படி வெறி பிடிச்ச மாதிரி கத்துனா ஒரு பொம்பளை பிள்ளை கூட உன்னை திரும்பி பார்க்காது.
பக்குவமான அப்படியா? எப்படி போன? அடி களத்து மேட்டுல
அடி களத்து மேட்டுல
கட்டு சுமக்கையில் கண்டு ரசித்த நேரம்,
ஆமா கண்டு ரசித்த நேரம்.
இந்த மனசுல சின்ன பாரம்,
இந்த மனசுல ஒரு சின்ன பாரம்.
அடி நீ தாண்டி எனக்கு தாரம்.
ஆமா அது உங்களுக்கு தான் தாரம், எனக்கு வேணாம்.
ஏய்,
விளக்கமா தடுக்கு தூக்கி அடிச்சு விடு. ஆமா, அடி களத்து மேட்டுல கட்டு சுமக்கையில் கட்டு ரசித்த நேரம்,
போடு களத்து மேட்டுல கட்டு சும்மா கையில வந்து சின்ன நேரம்.
களத்து மேட்டுல கட்டு சுமக்கையில் கண்டு ரசித்த நேரம், என் மனசுக்கு என்ன பாரம், அடி நீ தாண்டி எனக்கு தாரம். அத நிலவே உம்மல நானு காசு காத்துறேன் நானு, நீ ரோசத்தை காத்துற நீயும். அஞ்சு நாட்டு தெய்வம் இனி கண்ணு திறக்காதா? ரெண்டு ரத்தங்கள் ஒன்னா சேர ஒரு நேரம் பிறக்காதா? அஞ்சு நாட்டு தெய்வம் இனி கண்ணு திறக்காதா? ரெண்டு ரத்தங்கள் ஒன்னா சேர ஒரு நேரம் பிறக்காதா? அப்படி போனதுனால பல்லாங்குழியாக
பல்லாங்குழியாட வாடி,
பல்லாண்டு சொன்னீங்களா போனவழி போடி.
ஏ பல்லாங்குழியாட வாடி, நீ பொல்லாங்க சொன்னீங்கன்னா போற வழி போடி, பல்லாங்குழியாட வாடி. போறா. அங்க இருக்கு பொம்பளை புள்ள, இங்க என்ன வந்து ஏறுற?
பெட்டி ரெண்டா போயிருக்கும்.
நல்ல வேலைக்கு பெட்டிக்காரன் வாய முடிக்கிட்டான்,
ஏன்
இல்லன்னா
இல்லைன்னா அதை தாண்டி போயிருப்பேன். அது உண்மைதானே. அதனால பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியர் சொக்கருட பாசம் ராசாத்தி,
ஏ பாச வச்ச ராசாத்தி, ஊருக்குள்ள ஊருக்குள்ள
ஊர்வலம் ஊருக்குள்ள ஆட தேருக்குள்ள
தெருக்குள்ள தெருக்குள்ள
மலை போடு ஒரு பாட்டு.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி. அண்ணே சூப்பரா இருக்குடே. அது உன்னை நல்லா கட்டி பிடிக்கிறேன்னே.
இப்ப என்ன பண்ண நீனு?
சரி மாமா,
அவருக்கு
பாவம் வயசான ஆள கொல்ல பார்த்துட்ட. இங்க வா.
நான் எங்க கொலை பார்த்தேன்?
சரி வந்து கட்டிப்பிடி.
ஆஹா, நானும் சத்தியமா நான் யாருமே கட்டி பிடிச்சதில்ல.
கட்டி பிடிச்சா கட்டி பிடிச்சாதே காது வரும், இல்லைன்னா கடுப்புத்தே வரும்.
இல்லனா உன்னைய பார்க்க எனக்கு ஒரு காதல வரல.
ரஞ்சு அவரை கட்டி பிடிக்கலன்னா என்னை வந்து கட்டி பிடிவா, நான் இருக்கேன்.
அவ்வளவுதான் வலிச்சுதே உன்னை அள்ளணும். எடுத்துருவா.
எங்க ஐயா, இந்த ஆண்மகனுமே பையன் எடுத்து கூட பார்த்ததில்ல.
அப்ப யாரையும் நீ பார்த்து வெக்க வெக்கமா இருமோ? பாவாடை தூக்கி முகத்தை முடிக்க கீழே நான் பாத்துக்கிறேன்.
ஏய் சை
அண்ணே நான் வேலை பாத்துக்கிறேன்.
எடுத்து வாமா. அவன் மேலேயே பார்த்துக்கிட்டு இருக்கேன். உள்ள கையை விடு, சுத்தி கையை விடுமா. என்ன ஊறுகாய் தொடுற மாதிரியே தொடுற, தயிர் சாதம் மாதிரி போட்டுக்கிட்டு போயினே.
தயிர் சாதம் பிடிக்காது.
அப்ப புரோட்டாவுக்கு மாவு நேர மாதிரி போட்டு. அட ஆமா நீ வேற உள்ளதா கையை விடு. வா மைக் செட்டுக்காரனே, ராஜா மைக் செட்டு சுண்ணாம்பூர், லைட் ஆஃப் பண்ணி போடனே. காலையில ஐநூறுரூவா சேர்த்தாரு. உன்னை கட்டி பிடிச்சோடனே உன்னை கட்டி பிடிச்சோடனே அந்த பயலுக்கு அருணா கவர்லாம் புரு புருன்னு தான்.
உனக்கு எதுவும் புறு புறுங்கலையா?
அவன் பாரு கவட்டுக்குள்ள கையை வச்சுக்கிட்டு எடுக்க மாட்டேன் இருக்கியான்.
ஏன்
ஏன்னா குளிருக்கு எடுத்துட்டு அடிக்கணும்னு நினைக்கிறான், அடிக்க முடியல.
என்னத்தையா என்னத்தையா சொல்ற நீனு?
கை தட்டணும்னு நினைக்கிறான், முடியல. அதான் எப்படி பண்ண தெரியுமா?
எப்படி?
பாப்பா எப்படி பண்றேன் பாரு. நீ முன்ன பண்ண யாரையா லவ் பண்ணிருக்கியா?
சத்தியமா நான் யாரையுமே லவ் பண்ணது இல்ல.
இது வரைக்கும் நீ யாரையும் லவ் பண்ணல.
இதுவரையும் நான் யாருமே பண்ணதில்ல.
இன்னும் இது வரைக்கும் உன்னை யாரும் தொங்க விடல, தாலியும் கட்டி தொங்க விடல.
ஏய், என்ன சொல்ற? இல்லைங்க.
இப்ப நான் உன்னை தொங்க விடலாம் நினைச்சிட்டு தாலியை கட்டி.
ஏ என்னைய சொல்ற? உன்னை லவ் பண்ணவே எனக்கு பயமா இருக்குதியா.
நீ எந்த ஊரு?
எனக்கு ஊருது.
ஊருதான். அப்ப எனக்கு அவருது.
ஏய், அட ஊரு எதுன்னு சொல்லுங்க.
அந்த ஊர் இந்த ஊரு.
ஆமா, அட ஊரு இதுதாங்க.
எந்த ஊரு? துவரங்குறிச்சி தானே?
ஆமா
அது இருக்கட்டும். ஏமா உன் ஊரு துவரங்குறிச்சியா?
ஆமாங்க.
எனக்கு எந்த ஊர் தெரியுமா?
உங்களுக்கு எந்த ஊரு?
எனக்கு எனக்கு பூவந்தி தாண்டி, பூவந்தியை தாண்டி கீரனூர், சொக்கியம்பட்டி, அஞ்சூர் நாடே எனக்கு சொந்தம்மா.
ஆ உங்களுக்கு அப்படின்னு சொல்லுங்க தெளிவா.
அதனால கிட்டத்துல வாமா. எப்படி பண்ண தெரியுமா?
எத்தனை தடவை வர்றது?
வாமா, வந்தாத்தான் எனக்கு மூடியா வரும். தொட்டாதான் என்ன ஊராய தொட்ட மாதிரியே தொடுற. நான் எப்படி பண்ண தெரியுமா? சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க,
ஆஹா அண்ணே நானும் வரட்டுமாண்ணே?
பாவாடையில் கக்கூஸ் கட்டவா பேண்டு குமிக்க.
சி சி
சீ
அதெல்லாம் வேணாம், நான் வேற பாட்டு பாடுறேன்.
பாடுங்க பாடுங்க.
ஆ இருக்கஞ்செடி ஓரம் இறுக்கி பிடிச்சைய மாமா சொல்லு.
ஓ நான் சொல்லணுமா?
ஆமா, இருக்கஞ்செடி ஓரம் இறுக்கி பிடிச்சைய.
மாமா
ஆஹா, கருவை காட்டு ஓரம், கருவை காட்டு ஓரம் போனா முள்ளு குத்துமோ?
என்
நீ ஏன் பாட்டு வரையும் மாத்தி மாத்தி பண்ற?
சரி. அடி கோடி அருவி கொட்டுதே அடி பொம்மால
உனக்கு மரியாதை கட்டு போய் யாரை பார்த்து மூத்தம் பண்றியா?
ஒன்னால
அப்படி தெரிய வச்சு ஒண்ணா
கோடி அருவி கொட்டுதே அது உன்னாலே, தேடி உசுர முட்டுதே மீதம் உன்னாலே, நம்ம கண்ணை மூடி செஞ்ச
சரி. ஓஹோ. ஏய் செஞ்சம்மா என்னங்க செஞ்சா?
நல்லா இல்லையா? திருமணம்
அறிவனை கண்ணை முடிக்கிட்டு அப்படி என்ன ஒண்ணு
மயில புடுங்கினாங்க கேட்கிறேன் மறுபடியும்.
கண்ணு திறந்தா தெரியாதுங்க அவருக்கு.
நான் எப்படி தெரியுமா?
எப்படி?
குயில் என்ன குயிலு, அது நீதான் குயிலு,
அழகண்ண அழகு.
ரஞ்சிதா தாண்டா அழகு,
ஆமாண்டா சூப்பர் பிகர் மச்சான்.
கூ கு கு கூ குயிலே, கூவாதோ ஆடாதோ கிராமத்து குயிலு, உன் பாட்டிலே தான் இருக்கு என்னோட உசுறு. குயில் என்ன குயிலு, அது நீதான் குயிலு, அழகுன்னு அழகு, அது நீதான் அழகு, கூ குக்கு கூ குயிலே, கூவாதோ ஆடாதோ கிராமத்து குயிலு, உன் பாட்டுல தான் இருக்கு என்னோட உசுறு.
குயிலன குயிலு அடி நீதான் குயிலு.
அழகுன்னு அழகு, அது நீதான் அழகு.
பழகவி பலராகம் யார் எழுதியதோ, இந்த பாடும் கோயில் பாட்டு சத்தம் யார் கேட்டதோ. பழகவி பலராகம் யார் எழுதியதோ, இந்த காணும் கோயில் பாட்டு சத்தம் யார் கேட்டதோ.
குயில் பாட்டு
மனசுல நான் இருப்பது நெசந்தாம் புள்ள, நீ நினைச்சது எல்லாமே நடந்துடும் இல்ல. மனசுல நான் இருப்பது நெசந்தாம் புள்ள, நீ நினைச்சது எல்லாமே நடந்துடும் இல்ல.
போடு குயில் என்ன குயிலு, அடி நீதான் குயிலு, அடி நீதான் அழகு.
அழகுன்னு அழகு. பள்ளிக்கூடம் போகும்போது துணையாய் நடப்பேன், மயிரகாத புத்தகத்தின் நடுவினில் கிடப்பேன்.
பள்ளிக்கூடம் போகும்போது துணையாயிருப்பேன், உன் கூட தானே போகும்போது இணையாயிருப்பேன்.
பள்ளிக்கூடம் போகும்போது துணையாய் நடப்பேன், மயிரகாத புத்தகத்தின் நடுவினில் கிடப்பேன்.
அப்படியா?
மழையில நனையும் போது கூடையாய் வருவேன், ஓ கூந்தலையும் அள்ளி முடி கெட்டாக இருப்பேன். மனசுல நான் இருப்பது நெசந்தாம் புள்ள, நீ நினைச்சது எல்லாமே நடந்திடும் இல்ல. மனசுல நான் இருப்பது நெசந்தாம் புள்ள, நீ நினைச்சது எல்லாமே நடக்கணும் இல்ல.
ஆமா குயில் என்ன குயிலு, அடி நீதான் குயிலு,
அழகுன்னு அழகு.
அடி நீதான் அழகு.
உங்களை பத்தி எனக்கு காதல் வந்து விட்டது.
எப்படி எப்படி சுறுசுறுப்பா என்ன பாட்டு?
என்னுடைய காதல் சொல்லவா?
அப்ப பாரு அதிரடியா.
நல்லா செய்வன
மஞ்ச போட்டு தேக்கையில
ஏய், மஞ்சைய போட்டு தேச்சியா?
புடி.
ஏன் கொஞ்சம் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச
ஏய், மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே.
மயங்கினே
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
அப்படி போடுற
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதானே வேணும். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கமில்லாமல் அன்பை நான் நீங்கும் ஏக்கம் போதும்.
அப்படி
இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமனாலும் வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாக கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமைதான் இந்த நிலைமையா, உந்தன் கவிதையா கதையா? இரு கண்ணும் என் நெஞ்சும், இரு கண்ணும் நெஞ்சும் நீரில் ஆடுமோ?
உறவோ
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்த்து வாழ வேண்டும். உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும். மாலை மங்களம் பூச்சூடும் வேளை வாய்க்குமோ? மணவரை நீயும் நானும் தான் ஒன்றாகும் நாளும் கூடுமே. ஒன்றாகும் பொழுதுதான் முதல் உறவுதான், முதல் உறவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும், அந்த நாளை எண்ணி நானும் வாழுவேன். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வா? மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
மளவாழை கூட இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க அன்பே ஆறு உயிரை கட்டி கரும்பே கனியமுதே கருவாட்டு எலும்பே சுடுகாட்டு முண்டே. வா, அப்படித்தான் இருக்கணும். ஆடி சரி, எனக்கு அப்பவே தெரியும்டா புளி மூட்டை மாதிரி இருக்குது. அந்த பிள்ளைக்கு சிறுசாச்சு, இந்த பையனுக்கு இத்த தண்டிடா மோகம். அதனால சொல்றேன், போனா போயிட்டு போறா. சுண்டுன ஆயிரம் வரும்.
என்ன நாயா?
நாய் வந்தாலும் விடுறது இல்லடா.
மாமா அந்த நாய்க்கு வெறி கொண்டு போச்சு மாமா, வாங்கம்மா போயிருவோம்.
ஆ பீ அள்ளி போடுறா. வந்து தெரிஞ்சிருக்காங்க.
ரெண்டாயிரம் குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையிலே என்பது யாரு? அடு நம்மள அவனே நம்மளான தாவணி போட்ட பிள்ளைகள் மட்டும் நம்ப கூடாது. தடிக்கு சொந்த கணக்கு வீதியிலே விட்டவா அனுப்பிடுவான்.
பத்து மாதம் சுமந்து பெற்ற தாயை நம்புங்கள் என்பதை எடுத்து கூறி ஒரு கண்ணு தெரியாத குருட்டு தாய் தன்னுடைய கணவன் இறந்து கொண்டான். தன்னுடைய மகனை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய நிலங்களை புறத்து படிக்க வைக்கிறார். மகன் படிச்ச பெரிய பணக்கார டாக்டர் ஆயினான். நான் பெத்த மகனை நீ டாக்டர் ஆயிட்டான்னு கட்டி பிடிக்கும் போது பத்து படிச்ச பெரிய டாக்டர் என் பக்கத்துல இருக்க ஒரு கண்ணு தெரியாத குருட்டு தாயினுடைய அம்மா சுரக்க அசிங்கமா இருக்க வீட்டை விட்டு வெளியே போடி சொல்லி தலைமையில பிடிச்சு வெளியே தள்ளி விடுறான். இந்த தாயாப்பட்டவ அழுதுகிட்டே போய் சாகக்கூடிய நேரத்துல ஊர் முகேஸ்வர கூப்பிட்டு ஒரு கடிதத்திலே கொடுத்தாராம். நான் இறந்துட்டேன்னா என்னுடைய பிரேதத்தில் இந்த கடிதத்தை வச்சு எரிச்சிருங்க, ஒருவேளை நல்லடக்கம் செய்திருக்கிறனுடைய மகன் வந்தான் நான் அந்த கடிதத்தை கொடுத்துருங்கன்னு சொல்லி எழுதியிருந்தாளாம். அந்த கடிதத்தில் என்ன எழுதிச்சுன்னா, அப்பா மகனே, கண்ணு தெரியாத குருட்டுத்தாய், கண்ணு தெரியாத குருட்டுத்தாய்ன்னு சொல்லித்தான் அவரிடம் அனுப்புனேன். என் கண்ணு குருடானதுக்கு காரணம் என்ன தெரியுமாப்பா? நீ சின்ன வயசுல விளையாண்டுகிட்டு இருக்கும்போது படாத பொருள்பட்டு உன்னுடைய கண் வென்று அழிஞ்சு போச்சு. டாக்டர் ஐயா சொன்னாங்க, நீ வித்தமே குருடனா போறேன்னு சொன்னாங்க. இந்த பெத்த மனசு கேட்கலையா? நான் பெத்த மையன் குருடனா போறதுக்கு என் மனசு கேட்கல. அதனால என் மனசு கல்லாக்கிக்கிட்டு என் கண்ணை பிடிங்கி உனக்கு நான் வச்சேன்டா, அதனால என் கண்ணு குருடுன்னு சொல்லி இந்த உண்மை எழுதியிருந்தாராம். இது ஏன் நான் உங்களுக்கு சொன்னா, நீங்க உண்மையான ஆம்பளையாக, உண்மையான மனிதனாக, உண்மையான மகனாக இருந்தா யார் ஒருத்தன் தாய் தகப்பனை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துறானோ அவனே உண்மையான ஆம்பளையாக, மனிதனாக, மகனாகவும் இருக்க முடியும் எடுத்துக்கொள். அந்த அம்மாவை பாடி நாடகத்தின் ஒரு நன்றி, வணக்கம். முன்னூறு நாள் சுமந்தே என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு நாள்.